கோர்ட்டு கேஸ் அப்படின்னாவே இந்த இடத்துல நம்ம கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, அந்த கோர்ட்டு கேஸ் நடக்குது, கோர்ட்டு கேஸ் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்ற வார்த்தையை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிடணும். ஒருத்தருக்கு கோர்ட்டு கேஸ் வருது அப்படின்னாவே அந்த வீட்டில் குறிப்பாக ரெண்டு இடத்துல தவறு இருக்கும். ஒன்று வந்து வடமேற்கு மூலை, இன்னொன்று வந்து தென்கிழக்கு மூலை. ஸோ இது வந்து பொதுவாக நிறைய வீடுகளில் இந்த மாதிரி தவறு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பட் என்னுடைய சர்வே வந்து தென்கிழக்கு மூலை, வடமேற்கு மூலை மட்டும் இல்லை, வடகிழக்குலேயும் ஒரு சில தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் திருட்டு நடக்கிறதும், தீ விபத்து நடக்கிறதும், விலையுயர்ந்த பொருள்கள் காணாமல் போகிறதும், அதனால அவங்க வந்து கோர்ட்டு கேஸ் நடக்கிறதும் பார்க்க முடியுது. ஓகே, ஒரு நீண்ட கால கோர்ட்டு கேஸ் நடக்கக்கூடிய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, வடமேற்கில் வீட்டுக்கு உள்ளே மாடிப்படி போட்டிருக்கிறது, வடமேற்கில் வீட்டுக்குள்ளே வந்து சம்பு கட்டிக்கிறது, வடமேற்கில் வீட்டுக்கு வெளியில் ஒரு பெரிய கிணறு, விவசாய கிணறு இருக்கிறது, வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி இருக்கிறது, சம்மந்தமே இல்லாமல் வீடை வந்து வடமேற்கு வளர்ந்த அமைப்பில் கட்டியிருக்கிறது, அல்லது வடமேற்கில் வந்து தெருக்குத்து வர்றது, தென்கிழக்குலேயும் அதே மாதிரி உள் மூலம் மாடிப்படி போடுறது, ஹெட்ரூம் போட்டு வீடு கட்டுறது, அங்கே வந்து ஒரு சம்பு கட்டுறது, தென்கிழக்கில் நீச்சத்தில் வாசல் வைக்கிறது, தென்கிழக்கில் தெருக்குத்து, இந்த மாதிரியான அமைப்பு உள்ள வீடுகளில் ஸோ ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக ஒரு கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா அது ஒரு நீண்ட காலம் அவங்களுக்கு ஒரு அந்த கேஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.